Hi மக்களே, welcome back to C E G Couple Vlogs. நான் உங்க Durga. அகரனோட அன்னப்பிரசனம் செரிமனியை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபங்க்ஷனுக்கு முத நாள் நைட்டு அகரன்லாம் தூங்க வச்சதுக்கு அப்புறமா நானும் அம்மாவும் கொஞ்சமா மருதாணி போட்டுக்கிட்டோம். முத நாள் நைட்டு எங்களோட ட்ரெஸ் எல்லாத்தையும் நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு தான் தூங்க போயிருந்தேன். கோவில்ல ஒன் டே முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். அவங்க மார்னிங் எயிட் ஓ கிளாக் வர சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வீட்டில் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் கிளம்புனோம். ஃபங்க்ஷனுக்கு நானும் அம்மா சூர்யா மூணு பேருமே வந்து கேரளா சாரி கட்டலான்னு ஆல்ரெடி டிசைட் பண்ணி வச்சிருந்தோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் காலைல கிளம்பி மேக்கப் எல்லாம் போட்டுட்டு இருந்தோம். பாய்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வேஷ்டி கெட்டப் தான். அகரனும் பார்த்தீங்கன்னா காலையில ஏஞ்சி குளிச்சு சமத்தா பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டு அழகா கிளம்பிட்டான். நாங்கள் அகரனுக்கு சாப்பாடு கொடுக்க போறது துவாரகை கிருஷ்ணன் கோவிலுங்க. அது வந்து எங்க வீட்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் கூட கிடையாது, ரொம்பவே பக்கத்துல தான். அங்க வந்து நிறைய குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. ஏன்னா அங்கேயும் பாத்தீங்கன்னா குருவாயூர் மாதிரி குட்டி கிருஷ்ணர் தான் இருக்காங்களாமா. ஸோ நம்ம சாப்பாடு கொடுக்கணும்னா ஒரு ஒன் டே முன்னாடி அவங்க கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டா போதும், அவங்க எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருவாங்க. சண்டே மார்னிங்னால கோவில்ல பாத்தீங்கன்னா பெருசா கூட்டமும் இல்லைங்க. நம்ம ஃபேமிலி தான் மெயினா இருந்தோம். அதனாலவே பாத்தீங்கன்னா ஃபங்க்ஷன் வந்து எல்லாருமே சேர்ந்து கலந்து ரொம்பவே பொறுமையா ரிலாக்ஸ்டா பண்ணினோம். கோவில்ல வந்து அபிஷேகம் எல்லாம் முடிய எவ்வளவு நேரம் ஆகும்னு தெரியாது. அதனால அகரனை வந்து வீட்டுல இருந்து நார்மல் ட்ரெஸ் தான் போட்டுட்டு வந்து கோவிலுக்கு தான் வந்து அவரை வந்து கிருஷ்ணரோட கெட்டப்குள்ள கொண்டு போனோங்க. நம்ம புள்ள செம்ம கியூட்டா இருந்துச்சு. சாப்பாடுலாம் கொடுக்குறப்ப பாத்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க நல்லாவே அழுகும். ஸோ அகரன் என்ன பண்ணுவான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நர்வஸ்னஸோடு தான் இருந்தோம். அதனால என்ன பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் டே பாத்தீங்கன்னா கொஞ்சம் போட்டோ ஷூட்லாம் எடுத்து முடிச்சிட்டோம். கொஞ்ச நேரத்துலயே பாத்தீங்கன்னா பூசாரி வந்து அர்ச்சனை தட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. எல்லாத்தையும் எங்க கிட்ட கொடுத்து கோவிலை சுத்திட்டு வந்து அவங்க கிட்ட கொடுக்க சொன்னாங்க. ஸோ நாங்களும் அகரனை தூக்கிட்டு கோவிலை சுத்தி வந்தோம். எல்லா சாமிக்குமே அர்ச்சனை எல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா தான் அகரனுக்கு சாப்பாடு கொடுக்கவே ஸ்டார்ட் பண்ணினோம். எங்க உட்கார வச்சு சாப்பாடு கொடுப்பாங்கன்னு சொல்லி நாங்கெல்லாம் யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். லக்கிலி பாத்தீங்கன்னா சாமி சந்நிதிக்கு நேர் எதிர்த்தாப்புலயே வந்து எங்களை அழைச்சு உட்கார வச்சு அங்கதான் சாப்பாடு கொடுக்க சொன்னாங்க. எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பிரிச்சுவலா ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸே கிடைச்சிச்சு.
First சாமிக்கு அர்ச்சனை பண்ண ஒரு துண்டு எடுத்துட்டு வந்து தம்பிக்கு அழகா கட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா மாலையெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா தான் ஃபங்க்ஷனையே ஸ்டார்ட் பண்ணாங்க. என்னோட அன்னப்பிரசனம் வந்துட்டு திருவனந்தபுரம் ஆற்றுக்கால் அம்மன் கோவில்ல இருந்துச்சாமா. அப்புறமா குருவாயூருக்கும் பாத்தீங்கன்னா என்னோட ரிலேட்டிவ்ஸ், என்னோட அண்ணன் பையன், என்னோட மாமா பையனுக்கு எல்லாமே நான் போயிருந்திருக்கேன். அகரனுக்கு பாத்தீங்க அப்படின்னா சின்னதா சிம்பிளா முடிச்சிடலாமேன்னு சொல்லிட்டு தான் நாங்க வீட்டு பக்கத்துலயே பிளான் பண்ணியிருந்தோம். மெயினா என்னெல்லாம் ஐட்டம்ஸ் வச்சிருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா இனிப்புக்கு பாயாசம், அப்புறமா கொஞ்சம் சாதம், வாழைப்பழம், அண்ட் காரத்துக்கு வந்து ஏதோ வந்து உப்பு மிளகாய் எல்லாம் நவுடி வச்சிருப்பாங்களாமா. கூடவே பாத்தீங்கன்னா அவங்க நெய்யும் வச்சிருந்தாங்க. மெயினா வந்து பூசாரி என்ன சொன்னாங்கன்னா, எல்லாமே வந்து பூசாரியும் இல்லை சுத்தி இருக்கிறவங்களையும் வந்து எல்லாமே லைட் லைட்டா கொடுங்க, ரொம்ப அள்ளி வைக்காதீங்க, காரமும் ரொம்ப எல்லாம் வைக்க வேணாம், லைட்டா நெய்யை தொட்டு வைங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு. இல்லைன்னா கண்டிப்பா அகரன் ரொம்பவே அழுதுருப்பான்.
ചിരി തൂകി കളിയാടാൻ വാവാ കണ്ണാ, എൻ ഗുരുവായൂരോ മന കണ്ണാ വാവാ. ചിരി തൂകി കളിയാടാൻ വാവാ കണ്ണാ, എൻ ഗുരുവായൂരോ മന കണ്ണാ വാവാ. ചിരി തൂകി കളിയാടാൻ വാവാ കണ്ണാ, എൻ ഗുരുവായൂരോ മന കണ്ണാ വാവാ. ചിരി തൂകി കളിയാടാൻ ചിരി തൂകി കളിയാടാൻ വാവാ കണ്ണാ,
அப்புறமா ஃபேமிலியில இருந்த எல்லாருமே ஒவ்வொருத்தவங்களா வந்து தம்பிக்கு ஸ்வீட் கொடுத்தாங்க. அண்ட் பாத்தீங்கன்னா கோவில்ல வந்து ஒரு ஆண்டி வந்திருந்தாங்க. அவங்களையும் தம்பி ரொம்ப பிடிச்சிருச்சுன்னு அவங்க நானும் கொடுக்குறேன்னு சொல்லி அவங்களும் வந்து தம்பிக்கு கொடுத்துட்டு போனாங்க.
ചിരി തൂകി കളിയാടാൻ വാവാ കണ്ണാ, എൻ ഗുരുവായൂരോ മന കണ്ണാ വാവാ.
சாப்பாடெல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா சாமிக்கு அர்ச்சனை பண்ண அர்ச்சனை தட்டு எல்லாமே நம்ம கிட்ட கொடுத்துட்டாங்க. அண்ட் தம்பிக்கு பாத்தீங்கன்னா எல்லாருமே திருநார்லாம் பூசி ஆசீர்வாதம் பண்ணி வாழ்த்து சொல்லி ஒரு கலெக்ஷனே நம்ம அகரன் கோவில்ல வச்சு போட்டுட்டாங்க. ரொம்பவே நல்லபடியா அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து நம்ம கோயில் வந்தவங்க எல்லாருக்குமே வந்து கோயிலே பாயசம் செஞ்சிருந்தாங்க. அது எல்லாருக்குமே டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். இன்னும் எங்க புள்ள வந்து சமத்தாவே இருந்துச்சு. அதனால கோவிலை சுத்தி இருக்கிற இடத்துல எல்லாம் போய் தனியா போட்டோஸ் எல்லாம் நிறைய எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நாங்க ஒரு நைன் தேர்ட்டி மாதிரி முடிஞ்சதும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போயிட்டோம். அப்புறமா எல்லாரும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு கிளம்பிட்டோம்.
அவ்வளோதான் அகரனோட அன்னப்பிரசனம் செரிமனி ஆசைப்பட்ட மாதிரியே அழகா ஸ்வீட்டா மெமரபிளா முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த vlog ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சிஜி கப்பல் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனையும் தட்டிட்டு போங்க. Thank you so much for வாட்சிங் C G Couple Vlogs. Tata, bye.